முதலாம் பானிபட்டுன்னு ஒரு யுத்தம் நடந்துச்சு. ஒன் ஃபைவ் டூ சிக்ஸ், ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு. அதில் தான் பாபர் இந்தியாக்குள்ளே வர்றார். அப்போ யுத்தம் நடக்குது. அந்த யுத்தத்தில் முகலாயர், அப்போ தான் பாபருக்கு அப்புறம் தான் முகலாய சாம்ராஜ்யம் ஆரம்பிக்குது. அந்த யுத்தத்தில் பாபர் ஜெயிக்கிறான். அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டில் அயோத்திக்கு வர்றான் பாபர். அப்படியே சரயு நதி கரையில் அப்படியே ஜம்முன்னு ஒரு கட்டில் போட்டு படுத்திருக்காரு. அந்த அயோத்தி அந்த நகரமே அழகாக இருக்கு. இங்கே ராமர் கோவில் அழகாக இருக்கு. தனது தளபதி மீர்பாகியை கூப்பிட்றான். கூப்பிட்டு இந்த இடத்துல ஒரு பெரிய மசூதி கட்டணும் அப்படின்னு சொல்கிறான். என்ன செய்யணும்? இந்த ராமர் கோயிலை இடிச்சிடணும். இடிச்சிட்டு பெரிய மசூதி கட்டு. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டில் பாபரின் உத்தரவுப்படி அயோத்தியில் குழந்தை ராமனுக்கு இருந்த கோவிலை இடித்துவிட்டு அந்த விக்கிரகங்களை எல்லாம் நிர்மூலமாக்கி விட்டு கட்டப்பட்ட மசூதிக்கு பேர் தான், மசூதி போன்ற ஒரு ஸ்ட்ரக்சருக்கு பேர் தான் பாபர் மசூதி என்று பேசுகிறோம். ராம ஜென்மபூமி பாபர் மசூதி பிரச்சனை இது ஏன் வந்துச்சுன்றதுக்கு சொல்கிறேன். அது எப்படி சார் நீங்கள் பாபர் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டில் இடிச்சான் அப்படின்னு என்ன சார் ஆதாரம் இருக்குது? யார் சார் இதெல்லாம் எழுதி வச்சிருக்கிறாங்க? சும்மா கதை சொல்லக்கூடாது. ஐநூறு வருஷம் கழிச்சு உங்களை வேலூரில் பேச கூப்பிட்டோம்ன்றதுனால இங்கே வந்து ஒரு கதையை சொல்லி, அது நாங்கள்லாம் பாருங்கள் பானிப்பட்டு போகிறனால என்னன்னு தெரியாது எங்களுக்கு, ஒரு கதையை வேற சொல்லி பாபர் தான் இடிச்சான்னு சொன்னால் நாங்கள் எப்படி நம்புறது? யார் சார் எழுதி வச்சிருக்கிறாங்கன்னு கேட்பீங்க, தெரியும் எனக்கு. ஏன் கேட்பீங்க? நீங்கள் இந்துக்கள் அப்படி தான் கேட்பீங்க, நம்ப மாட்டீங்க அதெல்லாம். இதை பாபரே எழுதி வச்சிருக்கிறார். இதை யார் எழுதுனா? பாபரே எழுதி வச்சிருக்கான். பாபர் நாமா அப்படின்னு பாபருடைய சுயசரிதை. அவன் என்னென்னலாம் பண்ணான்னு அவனே எழுதியிருக்கான். அதில் இதை எழுதியிருக்கிறான். அயோத்தியில் ராமர் ஆலயத்தை இடிக்க சொன்னேன், இடிச்சாச்சு, அங்கே இதை கட்டணும் அப்படின்னு பாபர் நாமாவில் பாபரே எழுதியிருக்கிறாரு. அப்போ அப்போ இருந்த இந்துக்கள்லாம் என்ன செஞ்சாங்க? பா ராமனை தெய்வமாக வழிபடுறவங்க, நீங்களே சொல்றீங்க ரோம ரோமுகே ராமகேன்னு, இதெல்லாம் என்ன பண்ணாங்க? யாரும் வரலாற்றில் வேடிக்கை பார்த்துட்டே இருக்கல. உடனடியாக போற ஆரம்பிச்சாங்க. ரஞ்சித் ராணான்னு ஒருத்தர் போராடினார். அந்த வருஷமே அடுத்த மூணு நாலு மாசத்திலே மத்திய பிரதேச பக்கம் ராணி அகல்யாபாயின்னு ஒரு பெண்மணி பெரிய படை திரட்டிட்டு போனாங்க. இருபத்தி எட்டுல ராமர் ஆலயம் உடைக்கப்படுகிறது. அடுத்த ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்குள்ளேயே ஜெயராஜ் கன்வர் அப்படின்னு ஒரு பெண்மணி, மகாராணி அந்த காலத்துல, ஜெயராஜ் கன்வர், ஐயாயிரம் பேர் பெண்களை மாத்திரம் திரட்டி, பெண்கள் படை ஐயாயிரம் பேரை திரட்டி மிக பிரம்மாண்டமான யுத்தத்தை பாபருடைய படைக்கு எதிராக நடத்திய பெண்மணி ஜெயராஜ் கன்வர்.
நம்ம ஆள் சொல்கிறாங்க, பெண்களை வீட்டுக்குள்ளேயே வச்சுருந்தாங்க, பூட்டி வச்சுருந்தாங்க, அவங்களுக்கு எதுவுமே தெரியக்கூடாதுன்னு வச்சுருந்தாங்க. ஐயாயிரம் பெண்களை வைத்துக்கொண்டு படை நடத்த தெரியும். அந்த ஐயாயிரம் பெண்களுக்கும் எப்படி போரிடுவது என்று தெரியும். அப்படி மிகப்பெரிய யுத்தத்தை அந்த ராமர் கோயிலை மீட்பதற்கு பண்ணியிருக்காங்க. தொடர்ந்த போராட்டம், தொடர்ந்து உயிர் விலை கொடுத்துருக்காங்க. இப்படி பெரிய போராட்டம் நடக்கும். அந்த யுத்தத்தில் செத்து போயிடுவாங்க. அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு இன்னொரு போர் நடக்கும். மாறி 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 கலவரம் சண்டையுமா போய்கிட்டே இருக்கும். அதனால என்னாச்சு, பாப்ரி மஸ்ஜித் கட்டுறானே தவிர அதற்கு இந்த மினார் கோபுரங்கள் மற்ற மசூதியில் இருக்கிற மாதிரி அவனால் வைக்க முடியல. அங்கே தொழுகை நடத்த முடியல. மசூதி கட்டிய முகலாயர்களை தொழுகை நடத்த விடாமல் செய்தவர்கள் இந்துக்கள். உள்ள போய் தொழுகை நடத்த முடியல. It was never a functional mosque. இயங்கிக் கொண்டிருந்த ஒரு வழிபாட்டு தலமாக அது இல்லை. அப்போ ஒரு பெரிய மகான் இருந்தார். இப்போ கூட நாம் அவருக்கு அவரை நினைச்சு நினைச்சு பாராட்டணும், அவருக்கு நன்றி சொல்லணும். அவர் பேர் ஷியாமானந்த மகாராஜ். அந்த ஷியாமானந்த மகாராஜ் என்ன பண்ணாரு, உள்ள இருக்கார்ல ராம்லாலா. ராம்லாலான்னு என்ன? குழந்தை ராமன். அந்த விக்கிரகத்தை இவங்க அழிச்சிருவானே முகலாயர்கள்னு அதை உள்ள போய் எடுத்துக்கொண்டு போய் இன்னொரு இடத்துல ஒளிச்சு வச்சுட்டார் அது ராம்லாலா. திரும்ப ஐநூறு வருஷம் கழிச்சு அந்த சிலையை மீண்டும் பிரதிஷ்டை செய்யும் போது ஷியாமானந்த மகாராஜ் எடுத்துக்கொண்டு போய் மறைத்து வைத்திருந்த அதே ராம்லாலா மீண்டும் அங்கே பள்ளி கொண்டார் என்பதை நாம் அதை நினைவில் வைத்துக் கொண்டு ஷியாமானந்த மகாராஜா போட்டோம். எப்படியெல்லாம் வேலை செஞ்சிருக்காங்க பாருங்க. ஐநூறு ஆண்டு காலம் அங்கே ராமர் ஆலயம் இடிக்கப்பட்டு ஆலயம் இல்லாமல் இருந்தது என்பது அல்ல வரலாறு. ஐநூறு ஆண்டு காலமும் மீண்டும் அங்கே ராமர் ஆலயம் வருவதற்கு நாம் போராடினோம் என்பதுதான் வரலாறு. அதை வேடிக்கை பார்க்கவில்லை, போராடி கொண்டிருந்தோம் என்பதுதான் வரலாறு. கடைசியா ஜெயிச்சது நாம தானே. இப்படி போராடிட்டே இருந்தோம். ஒரு ஸ்டேஜில் வெள்ளைக்கார ஆட்சி வந்துருச்சு, முகலாயர்லாம் போயிட்டான். அப்போ அயோத்தியில ஒரு நல்ல முஸ்லீம் ஒருத்தர், அவர் பேர் அமீர் அலி. அங்கேயே ஒரு நல்ல சன்னியாசி ஒருத்தர், பாபு ராம் சரண் தாஸ் அவர் பேர். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. என்ன ஒப்பந்தம்னா, இங்க பாரு, நீ வந்து ராமர் கோயிலை பாபர் தான் இடிச்சான், அவன் வெளிநாட்டுல இருந்து வந்த முகலாயன், இந்த ஊர்ல உள்ள முஸ்லீம் யாரும் அங்கெல்லாம் தொழுகைக்கெல்லாம் போறதில்லை, அவனுக்கே பிடிக்கல. நம்ம ஊர்ல நம்ம நாட்டில் இருக்கிற முஸ்லீமுக்கே அங்கே போய் தொழுகை பண்றது ஆர்வம் இல்லை, அக்கறை இல்லை. அது எங்களுக்கு புனிதமான கோவில், அதை எங்களுக்கு விட்டு கொடுத்துட வேண்டியானே. அப்போ அமீர் அலி சொன்னார், நீ சொல்ற நியாயம்தான். அமீர் அலி முஸ்லீம் சமுதாயத்தில் செல்வாக்கானவர், நியாயம்தான். நம்ம ரெண்டு பேரும் ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கலாம், இனிமேல் அயோத்தியில் இருக்கக்கூடிய அந்த இடம் இந்துக்களுக்கு சொந்தமானது, நம்ம ரெண்டு தரப்புல எழுதி கையெழுத்து போட்டு ஒப்பந்தம் போட்டுக்கோன்னு அமீர் அலியும் ராம் சரண் தாஸும் கையெழுத்து போட்டு அக்ரிமெண்ட் போட்டாங்க. இது eighteen fifty eight, one eight five eight. நீங்கள் வருஷத்தை ஞாபகம் வச்சுக்காதீங்க, கஷ்டப்படுவீங்க. இந்த செய்தியை ஞாபகம் வச்சுங்க. அப்போ மறுபடி ஒரு ஒற்றுமை, இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் அமைதி வந்துருச்சு.
அப்பதான் பிரிட்டிஷ்காரன் தலையிட்டான். ஏன் இந்து முஸ்லீம் சண்டை போட்டு இருந்தா அவனுக்கு லாபம், இவனை சமாதானம் பண்ணி வச்சுட்டு அவன் பொழப்பு போயிடுமா இல்லையா? அது மாதிரி பிரிட்டிஷ்காரன் இவனை நம்பித்தான் இருக்கான். இந்து முஸ்லீமும் சண்டை போட்டுட்டா தான் பிரிட்டிஷ் ஆட்சிங்க நீடிக்கும். தெற்க பிரிட்டிஷ்க்கு ஒரு பெரிய பிரச்சனை என்ன, இங்கே இந்துக்கும் முஸ்லீமுக்கும் தென் மாநிலங்களில் பிரச்சனை இல்லை, தமிழ்நாட்டில் பிரச்சனை இல்லை, வடக்க தான் பெரிய பிரச்சனை. அதனால இந்து முஸ்லீம் பிரச்சனையை உருவாக்கினான் பிரிட்டிஷ்காரன். தெற்க ஒரு பிரச்சனை வரணுமே, என்ன பண்றதுன்னு யோசிச்சான். பிராமின் நான் பிராமின் பிரச்சனையை உருவாக்கிட்டான். பிராமின் பிராமணர் அல்லாதவர்கள் என்ற கருத்தியலே சித்தாந்தமே வெள்ளைக்காரர்கள் விதைத்த விதை, அதிலிருந்து உருவானதான் அந்த பிரச்சனையை. இல்லைன்னா அது தமிழ்நாட்டை தவிர வேற எங்கேயும் கிடையாது. அங்கே முஸ்லீம் இந்து, இங்கே பிராமின் நான் பிராமின் ஒரு செயற்கையான ஒரு வாதம். எல்லாம் பிரிட்டிஷ்காரன் தான். டிவைட் அண்ட் ரூல் இல்லை, டிவைட் அண்ட் ரூயின், அழிச்சிரு. இந்த ராம்சரணையும் அமீர் அலியும் கூப்பிட்டான் வெள்ளைக்காரன். ஒட்டுமொத்த நாடு எங்க கண்ட்ரோல் இருக்கு, நீ என்ன தனியா போய் ஒரு நாட்டாம பண்ணி ஒப்பந்தம் போடுற, இந்த கோயில் உனக்கு, இந்த ப்ராப்பர்ட்டி எல்லாம் அதிகாரம் உனக்கு யார் கொடுத்தது, இந்த வேலையெல்லாம் நீ ஏன் செஞ்ச? இவங்க சொன்னாங்க, எல்லாம் காரணமெல்லாம் சொன்னாங்க. No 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 no. உடனே கேஸ் ரெண்டு பேர் மேலே போட்டு ட்ரையல் நடத்தி ரெண்டு பேரையும் அமீர் அலியையும் ராம்சரணையும் தூக்கிலிட்டார்கள் வெள்ளையர்கள். ஏன்? அந்த கோவிலை இந்துக்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கு முஸ்லீம்கள் ஏற்றுக்கொண்டதை எதிர்த்து. யோசிச்சு பாருங்க, முஸ்லீம்களே சரின்னு சொன்னாலும் பிரிட்டிஷ்காரன் கேட்க தயாரா இல்லை. ரெண்டு பேரையும் ஒரே புளிய மரத்தில் வச்சு தூக்குல போட்டாங்க. தூக்குல போட்ட கொஞ்ச நாள்ல அந்த புளிய மரம் தெய்வம் ஆயிடுச்சு எல்லாருக்கும். எல்லாரும் அந்த புளிய மரத்தை புனிதமா நினைச்சு ராமர் கோவிலை நமக்காக கொடுத்த இந்த ரெண்டு மகான்கள் இங்க தூக்குல தொங்கியிருக்காங்கன்னு அந்த புளிய மரத்தை தெய்வமா வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. சுக்லான்னு ஒருத்தர் இருந்தார். அந்த சுக்லா என்ன பண்ணாரு, இந்த ரெண்டு பேருக்கும் நினைவு சின்னம் கட்டணும், ராம்சரணுக்கும் அமீர் அலிக்கும் ஒரே இடத்துல நினைவு சின்னம் உருவாக்கணும், இவர்களால் தான் இந்து ஒற்று முஸ்லீம் ஒற்றுமை வந்திருக்கு, இவர்களால் தான் இங்கே ராமர் ஆலயத்தை திரும்ப கொடுக்கணுன்ற எண்ணமே வந்திருக்கு அப்படின்னு ஆரம்பிச்சார். அவர் மேலேயும் கேஸ் போட்டான். கேஸ் ட்ரையலில் ஆறு வருஷம் ஆறு மாதம் கேஸ் நடந்ததுக்கப்புறம் அதே புளிய மரத்தில் அந்த சுக்லாவையும் தூக்கில் போட்டான். பாருங்க எப்படிலாம் கொடுமை நடந்திருக்கு சிலை வைக்கணும்னு சொன்னதுக்காக. மக்கள் அந்த புளிய மரத்தை தெய்வமாக வணங்குகிறார்கள் என்பதனால அந்த புளிய மரத்தை வெட்டிவிட்டான், அழிச்சிருங்கன்ட்டான். புளிய மரம் இல்லை இப்போ. இப்படி தொடர்ந்த ஒரு பெரிய ஒரு மன மனக்குமுறல், எழுச்சி, போராட்டம், பேச்சுவார்த்தை, வழக்குகள் இப்படியே வந்துச்சு. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டுலேருந்து அப்படியே போச்சு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இதை ஏன் நாம் எடுத்துக்கூடாது, அயோத்தியில் மீண்டும் ராமர் ஆலயம் வர வேண்டும் என்பதை நாம் முக்கியமான பிரச்சனையாக ஏன் எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்து விஸ்வ இந்து பரிஷத் தலைமையில் பெரிய போராட்டமெல்லாம் பண்ண ஆரம்பித்தாங்க. ரொம்ப பெரிய மக்கள் இயக்கம் நடத்தினாங்க. சுதந்திர இந்தியாவில் நடந்த மிகப்பெரிய மக்கள் இயக்கம் ராமர் ஆலயத்தை மீட்டெடுப்பதற்காக நடந்த மக்கள் இயக்கம் தான்.
The massive mass movement in post independent India is Rama Janmabhoomi movement. அந்த அளவு ஒரு பெரிய மக்கள் இயக்கம் எண்பதுகளில் நடந்த மாதிரி, தொண்ணூறுகள் நடந்த மாதிரி, அது வரைக்கும் இது வரைக்கும் ஒரு பேன் இண்டியன் அஜிடேஷன் எதுவுமே நடந்ததில்லை. அவ்வளோ பெரிய மாஸ் அது.